Swayam courses open ஆன உடனே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. Swayam July ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கோர்சஸ் வந்து ஓப்பன் ஆகியாச்சு. அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செமஸ்டருக்கான கோர்சஸ் ஓப்பன் ஆகியாச்சு. உங்களுடைய காலேஜில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு எந்த கேட்டகிரிக்கு கீழே நீங்கள் கோர்ஸ் செலக்ட் பண்ணணுமோ அந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு கீழே உள்ள கோர்ஸ் செலக்ட் பண்ணுங்கள். Number one. Okay, number two என்ன அப்படின்னா, எத்தனை கிரெடிட் உள்ள கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காலேஜில் சொல்லியிருக்காங்களோ அத்தனை கிரெடிட் பாயிண்ட்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் கோர்ஸுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நம்பர் த்ரீ, நீங்கள் ஒரே நேரத்தில் எத்தனை கோர்சஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் உள்ள கோர்சஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால், அதாவது உங்களுடைய காலேஜுக்கு நீங்கள் கிரெடிட் பாயிண்ட்டுக்காக பண்ணுறது போகவும் நீங்கள் வேறு கோர்சஸில் ஜாயின் பண்ணணுன்னா இதில் ஜாயின் பண்ணி அதில் உள்ள விஷயங்களை உங்களால் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஓகே, நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னா, நீங்கள் மினிமம் எத்தனை வீக்குக்குரிய கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காலேஜில் சொல்லியிருக்காங்களோ அத்தனை வீக்ஸ்க்குரிய கோர்சஸை தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னா, சம் கோர்சஸ்க்கு எக்ஸ்டர்னல் எக்ஸாமே கிடையாது. சரியா? இது தெரியாமல் நிறைய பேர் தவறான கோர்சஸை செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேயா? அதுக்கு அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, சம் கோர்சஸ் இருக்குது, அது வந்து அதர் லாங்குவேஜஸில் இருக்குது. அதாவது இங்கிலீஷில் இருக்கிற கோர்சஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். ஓகேயா? அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற அந்த பர்டிகுலர் கோர்ஸ் வந்து எந்த மோடில் எக்ஸாம் நடக்கிற கோர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அது எப்படி பார்க்கணுங்கிறது பற்றி நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் ஒரு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள், அந்த கோர்ஸில் என்ன நடக்குங்கிறத கவனிங்க. எந்த டைமில் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணுன்னு பார்த்துக்கோங்க. அந்த பர்டிகுலர் டைம்குள்ளே சப்மிட் பண்ணி சீக்கிரமாக அந்த கோர்ஸை நான் எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபோக்கஸில் இருங்க. சரியா? நெக்ஸ்ட் ஒன், எல்லா கோர்சஸுமே பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான் ஜாயின் பண்ண முடியும், அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. பர்டிகுலர் டைம்க்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். ஸோ க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். Thank you.